என்னப்பா சுந்தரத்தை பாத்தியா, பேசுனியா?
பேசினேன்.
என்ன சொன்னா?
பொண்ணுக்கு ஜாதகம் சரியில்லையா, இன்னும் 2 வருஷத்துக்கு கல்யாணம் பண்ணக்கூடாதான்.
அதுக்கு நீ என்ன சொன்னப்பா?
ஜாதகம் சரியில்லைன்னா அதுக்கு நாம என்ன செய்ய முடியாது பார்த்தா? பொறுத்தது பொருத்தம், இன்னும் 2 வருஷம் தானே.
அதுவும் சரிதான்ப்பா.
அங்கே உங்களை யாராவது அவமானப்படுத்திட்டாங்களானே? சே சே, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. எதுக்குப்பா அப்படி கேட்ட? இல்லைண்ணே, சின்ன வயசுல இருந்தே என் முகத்தை நான் கண்ணாடியில பார்த்ததை விட உங்க முகத்தை தானே நான் அதிகமா பார்த்திருக்கேன். உங்களோட ஒவ்வொரு அசைவுக்கும் எனக்கு அர்த்தம் தெரியும்னே. அப்படி இருக்கும்போது நீங்க தலை குனிஞ்சு வந்திருக்கீங்களே, எனக்கு புரியாதா அங்கே ஏதோ ஒண்ணு நடந்திருக்குன்னு? ஒன்னு சொல்றேன்னு, நீங்க தலை குனிஞ்சு தான் கௌரி எனக்கு கிடைப்பானா? இந்த ஜென்மம் இல்லைனே, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவ எனக்கு வேண்டானே.
வரேன் வெள்ளச்சாமி.
ஆ,
அப்பா, சாயங்காலம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்களா? அம்மா உங்களை சீக்கிரமா வர சொன்னாங்க.
சரி சரி வரேன் போ.
என்னப்பா பொண்ணுகிட்ட போய் இப்படி எரிஞ்சு விழுற?
ஆமா, இது வரைக்கும் அந்த மாப்பிள்ளை எவனும் ஒரு பதிலையும் சொல்ல காணோம். இன்னைக்கு வர்றவன் தான் நிச்சயம் பண்ணி போறானாக்கும். எல்லாம் அவ ராசி அப்படி. நீ என்ன பட்டணத்துல படிக்கிற தம்பிக்கு வழக்கம் போல மணி ஆர்டர் லெட்டருமா?
ஆமா,
நான் ஒன்னு சொல்றேன் வெள்ளச்சாமி, நீ என்ன தப்பா நினைச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் தம்பிகளுக்கே செலவு பண்ணாத, உனக்கும் கொஞ்சம் சேர்த்து வை. என்னை பத்தி தான் உனக்கு தெரியுமே, என் தம்பிகளெல்லாம் கஷ்டப்பட்டு கரையேத்தின, அவங்கெல்லாம் கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சோன்ன என்னை கைவிட்டுட்டாங்க. அந்த நிலைமை உனக்கும் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் இதை நான் சொன்னப்பா.
எனக்கு அந்த நிலைமை வரவும் வராது, என் தம்பிங்க என்னை கைவிடவும் மாட்டாங்க.
செல்வம் யாருங்க? உங்களுக்கு மணி ஆர்டர் வந்திருக்கு.
ம், ஒரு நிமிஷம்டா. எவ்வளோங்க?
300 ரூபாய் வந்திருக்கு.
300. ம், தேங்க்ஸ்பா.
வரேன் சார்.
என்னடா உங்க அண்ணன் பெரிய ஆள்னு சொன்ன, வெறும் 300 ரூபா தான் அனுப்பியிருக்காரு.
ஆ, அதிகம் பணம் அனுப்பிச்சா நான் கெட்டு போயிடுவேன்னு நினச்சிருப்பாரு.
ஓஹோ. ஏம்பா மசாலா வடை இருக்கு?
இல்லைங்க, 500 வடை போட்டோம், காலேஜ் ஸ்ட்ரைக்குன்னு வாங்கி போயிட்டாங்க.
ஏம்பா காலேஜ் ஸ்ட்ரைக்குக்கும் மசாலா வடைக்கும் என்னப்பா சம்பந்தம்?
அடிச்சா மண்டை உடையவானா? நம்ம கடை வடை தான் ஸ்ட்ராங்கு. ஒரே ஒரு வடை இருக்கு, தட்டுமா?
ச்சே, தப்பிச்சிட்டானே.
முத்து, உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும், கொஞ்சம் வெளியே வரியா?
ஆ போலாம்.
வேற ஒண்ணும் இல்லப்பா, பட்டணத்துக்காரர் ஒருத்தர் நம்ம ஊர்ல ஃபேக்டரி கட்ட போறாரு. நம்ம கவுண்டர் பங்களாவில் தான் தங்கி இருக்கிறாரு. வீட்டுக்கு ஒரு நல்ல சமையல்காரர் வேணும்னு கேட்டாரு. நீ வர்றியா? மாசம் 1500 ரூபாய் சம்பளம். என்ன சொல்ற?
சரி.
இந்தா அட்வான்ஸ் 1000 ரூபாய் புடி. நாளைக்கு கரெக்டா கவுண்டர் பங்களாவுக்கு வந்துரு. என்ன?
ஆ வந்துடுறேன்.
நீ என்ன பண்ற, மெட்ராஸ்ல இருந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியர் வருவான். நம்ம ஃபேக்டரி கட்டுறோம்ல, அந்த சைட்டை காமி. ஆ, போன் ரிங் ஆகுது, யார் பாரு.
சரிங்க,
வா.
வணக்கங்க.
நீ வெள்ளச்சாமியோட தம்பி தானே?
ஆமாங்க.
அதான் அன்னைக்கு சொன்ன உங்க அண்ணன் கிட்ட கல்யாண ஆசைலாம் வச்சுட்டு என்ன பார்க்க வராதீங்கன்னு.
தெரியுங்க, அதுக்காக நான் வரலங்க. சமையல் வேலைக்கு ஆள் வேணும்னு கூப்பிட்டுருந்தாங்க, அந்த வேலைக்கு தாங்க நான் வந்தேன்.
சரி சரி, உள்ள போ. தம்பி இங்க வா. நீ யாரு என்னன்னு என் பொண்ணுகிட்ட சொல்லிட்டு இருக்காத, என்ன?
அந்த புது சமையல்காரன் வந்துட்டானா?
வந்துட்டாருமா.
ரொம்ப தலைவலியா இருக்கு. அந்த ஆளை சீக்கிரமா ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வர சொல்லு.
சரிங்கம்மா. தம்பி, சின்னம்மாவுக்கு ரொம்ப தலைவலியா இருக்கான், சீக்கிரமா ஒரு காப்பி எடுத்துட்டு போ.
சுக்கு காப்பி குடி, தலைவலி எல்லாம் பறந்து போயிடும். என்ன?
யார் மன்னி?
நானு சமையல் காப்பி எடுத்துட்டு வந்தேன்.
இடியட், ஒரு மேனஸ் தெரிய வேண்டாம்? கதவு தட்டிட்டு உள்ள வருதுல்ல.
மன்னிச்சிடுங்க,
வச்சுட்டு போ. என்னையா இது?
தலைவலின்னு சொன்னீங்களா, அதான் சுக்கு காப்பி போட்டு கொண்டு வந்தேன்.
நான் உன்கிட்ட சுக்கு காஃபி கேட்டேனா? நீ சமையல்காரனா இல்ல டாக்டரா? நான் உன்கிட்ட என்ன கேக்குறேனோ அதை மட்டும் கொண்டு வா. அதிக பிரசங்கத்தனம்லாம் பண்ணாத. என்ன, போ, போய் காஃபி கொண்டு வா.
அப்பத்தா அரிசி இங்கே இருக்கு.
அது அது எனக்கு தெரியாதா? கீழே கிடந்த அரிசியை பொறுக்கி போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்பா நேரம் ஆகிக்கிட்டு இருக்க, சாப்பிட வேண்டியதானே?
முத்துவோட பழைய முதலாளி சாப்பிட போறேன்னு சொல்லியிருக்காரு. அவர் வரட்டும், எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம்.
வரட்டும் வரட்டும்.
அம்மா, அம்மா,
வாங்க வாங்க, உங்களைத்தான் எதிர்பார்த்தோம். என்ன யோசிக்கிறீங்க? நம்ம வீடு மாதிரி. வாங்க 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 ஐயா வாங்க.
கூச்சப்படாம வாங்க. நீங்கெல்லாம் எங்க வீட்டுல வந்து சாப்பிடுறதுக்கு நாங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
அப்பதா என்ன பிச்சைக்காரனை வீட்டுக்குள்ள கூட்டு வர?
யார பார்த்து பிச்சைக்காரங்கிற? அவரு அடியார். அடியாருக்கு தொண்டு செய்யறது புண்ணியத்திலையும் பெரிய புண்ணியம். உனக்கு பிடிக்கலைன்னா சொல்லு, அவர் வெளியில போக சொல்லிடுறேன். அதுக்காக பிச்சைக்காரன் கிச்சக்காரன் சொல்லி அவமானப்படுத்த வேண்டாம். நீங்க வாங்க அடியாரு.
அம்மா தாயே, பிச்சை போடுங்க தாயே.
சீ நாயே, பிச்சைன்னு முதல்ல இந்த வார்த்தை சொல்லியிருந்தேன்னா நான் உன்னை உள்ள கூட்டிட்டு போயிருப்பேனாடா. அம்மான்னு சொல்லி அதோட கட் பண்ணிட்டேடா. போ வழியே. இனிமே இந்த பக்கம் வந்த உன்னை தொலைச்சு போடுவேன், தொலைச்சு. டேய், எங்கடா இருக்க?
இங்க இருக்க.
அரிசி எங்கடா காய போட்டிருக்கேன்?
கீழே போட்டிருக்கீங்கம்மா.
என்னை எங்க கூட்டிட்டு போ.
சரி, இப்பவாவது பிச்சை போடுவீங்கல்ல?
முதல்ல என்ன கூட்டிட்டு போடா.
வாங்க, இங்க பாருங்கம்மா, அரிசி காயுது.
எனக்கு தெரியாதா?
அம்மா பிச்சம்மா.
தட்டை காட்டு. இதாண்டா பிச்சை, போடா.
என்ன தாயே இப்படி செஞ்சுட்டீங்க?
டேய், போறியா இல்லையா? படவா, போடா, போ, போடா. எங்கடா இருக்க? போ.
அம்மா.
ஏண்டா எடுபட்ட பயல, இப்பத்தானே உன்னை திட்டி அனுப்பிச்சேன்.
அம்மா. ஐயோ,
ஏண்டா மறுபடியும் அம்மாங்கிற? பிச்சைன்னே சொல்ல மாட்டியா?
பிச்சை
அதான் இல்லன்னு சொன்னேன்னடா. போடா போடா இங்க இருந்து, பிச்சைக்கார பையன்.
ஐயோ ஐயோ, என்ன பாட்டு கிளம்புல ஆடுது.
போ, போடுறா.
ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
இனிமே இங்க நின்னா பாத்துக்கோ.
ஐயோ ஐயோ
போடா போ.
அப்பதா அப்பதா, இங்க என்ன தகராறு பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன ஆச்சு?
இவர் தான் தம்பியோட முதலாளி.
தப்பா எடுத்துக்காதீங்க, உங்களுக்கு கண்ணாடி போடலாம் கண்ணு தெரியாது.
பரவாயில்ல பரவாயில்ல.
அம்மா.
ஓ முதலாளியா, ஏதோ தெரியாம தப்பு நடந்து போச்சு, மன்னிச்சிருங்க ஐயா. நீங்க பெருந்தன்மையானவரு, மன்னிச்சிருங்கன்னு தெரியும். வாங்க ஐயா வாங்க. இடையில ஒரு பிச்சைக்கார பையன் வந்து குழப்பி விட்டான் ஐயா.
ஆ ஆ ஆ, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம், ஒரே ஒரு வாய்.
என்னடா ஒரே ஒரு வாய் என் கண்ணுல.
இந்த சமையல்காரனை கண்டாலே எனக்கு பிடிக்கல.
ஏன்?
அந்த ஆள் பார்வையே சரியில்லை. எப்ப பார்த்தாலும் என்ன ஒரு மாதிரியாவே பாக்குறான்.
சே சே சே, அப்படியெல்லாம் இல்லம்மா. அந்த தம்பியை பார்த்தா ரொம்ப நல்ல புள்ளையா தெரியுது. எல்லாரையும் சந்தேகப்பட்டுட்டு இருக்காதம்மா.
என்னண்ணே அதிசயமா ஊர் கிளம்பிட்டீங்க?
சின்ன தம்பி பட்டணத்துல டாக்டருக்கு படிக்கிறான்ல, அவனை பார்க்க போ.
ஓ அப்படியா?
வணக்கம் சார். யோ நெல்லியா, எங்கேயா போற?
இல்லண்ணே, என் தம்பி இங்கே தானே படிக்கிறான்.
உன் தம்பி மெடிக்கல் காலேஜ்ல படிக்கிறாங்க, இதை நான் நம்பணும். போயா, முறுக்கு வைக்கிறது வேற இடமே கிடைக்கல, இதெல்லாம் பீச்சா? Good morning sir.
Vellachami, அவனுக்கு தெரியாம போயிடலாம்.
ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிட்டாங்களா?
இன்னும் இல்லை சார்,
வா வா.
சரி சரி.
எத்தனை மணிக்கு ஆரம்பிக்க போறாங்க?
இப்ப ஆரம்பிக்க போறாங்க சார்.
எல்லா விபிஎஸ் வந்துட்டாங்களா?
எல்லாம் வந்தாச்சு sir.
Hi.
Hi.
Congrats yeah.
Ah thanks.
நான் அன்னைக்கே சொன்னேன் உனக்கு அவார்ட் கிடைக்கும்னு.
உன் தம்பி எல்லாரும் பாராட்டுறாங்க. ஒருவேளை முதல் ரேங்க் வாங்கியிருப்பானோ?
பின்ன சும்மாவா பாராட்டுவாங்க?
நானா?
செல்வம், இவர்தான் எங்க அப்பா.
இவனா? டேய், வணக்கம் சார்.
ஹைகோர்ட்ல நீதிபதியா இருக்காரு.
கங்க்ராச்சுலேஷன்.
Thanks sir.
பாப்பா முன்னாடி போலாம்.
வேணாப்பா, பணக்கார பிள்ளைங்க படிக்கிற இடம், பெரிய பெரிய ஆளுகெல்லாம் வந்திருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி நாம போய் நின்றுக்கிட்டு பாரு, வாட்ச்மேன் கூட நம்மளை முறுக்கி விற்கிறவன் தான் நினைச்சுக்கிட்டு இருக்கான்.
அதுக்காக
இல்ல, தம்பி டாக்டருக்கு படிக்கிறாங்கிறது நமக்கு வேணும்னா பெருமையா இருக்கலாம். ஆனா ஒரு கிராமத்தான் அண்ணன்னு சொல்றது அவனுக்கு கஷ்டமா இருக்கும்ல. எதுக்கு நாம அவனுக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு? எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, வா போலாம்.
அட என்னப்பா அது, வந்தது வந்தோம், ஒரு ஓரமா இருந்து பார்த்துட்டு போலாம்ப்பா.
டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நமது காலேஜ் வெள்ளி விழா கொண்டாடுற இந்த வருஷத்துல சாதனை படைச்ச ஒரு மாணவரை பத்தி நான் சொல்லி ஆகணும். நமது கல்லூரியின் இறுதி ஆண்டு மாணவர் mister Selvakumar eradication of cancer the new millennium அப்படிங்கிற டைட்டில் ஒரு ப்ராஜெக்ட் செஞ்சிருக்கார். அதை ஆல் இந்தியா மெடிக்கல் கவுன்சில் கூட அப்ரூவ் பண்ணி பாராட்டி நமக்கு ஒரு லெட்டர் அனுப்பியிருக்காங்க. வளர்ற பருவத்தில் இப்படி ஒரு அருமையான ப்ராஜெக்ட் செய்த மிஸ்டர் செல்வகுமார் அவர்களை கல்லூரி நிர்வாகத்தின் சார்பிலும் உங்கள் சார்பிலும் நான் பாராட்டுகிறேன். மிஸ்டர் செல்வகுமார், தயவு செய்து மேடைக்கு வரவும். கங்க்ராட்ஸ்.
ஏயா, உன்னை உள்ள வரக்கூடாதுன்னு சொன்ன, ஏமாத்திட்டு வந்தியா? வாயா வெளிய.
அண்ணே ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வந்துடுறேன்.
அட வாயா வெளிய.
அண்ணே ஏன் தம்பி பார்த்துட்டு வந்துடுறேனே.
அட சொன்னா கேட்க மாட்டேன், வாயா.
என்னப்பா சமாச்சாரம்?
முறுக்கு வைக்கிறோம் சார், சொல்லாம உள்ள வந்தா.
ஏன்பா இது என்ன டூரிங் டாக்ஸா? மெடிக்கல் காலேஜ்பா. அவரை பிடிச்ச வெளியே தள்ளு.
அண்ணே
வாயா வெளிய.
யார் மேல கை வைக்கிற? அவர் யார் நினைச்சிட்டு இருக்கீங்க? இவர் என்ன பெரிய கலெக்டர்? கலெக்டர்லாம் அதுக்கு கை வச்சிருவியா? சும்மா வேலைச்சாமி. யோ, கழுத்தை பிடிச்ச வெளியே தள்ளியா? சொல்லிட்டே இருக்க, நீ பாட்டு நின்னுட்டே இருக்க. என்ன மெடிக்கல் காலேஜ் நினைச்சியா இல்ல வேற என்ன நினைச்ச?
யாரை கழுத்தை பிடிச்சி தள்ளுறீங்க? ஒரு யார் தெரியுமா? எங்க அண்ணன். நீங்கெல்லாம் நீங்க வாங்கண்ண. டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நான் ஏதோ பெருசா சாதனை பண்ணிட்டு தான் என்ன பாராட்டினாங்க. இந்த பாராட்டுக்கெல்லாம் காரணம் நான் இல்ல, இவர் எங்க அண்ணன். எங்க அண்ணன் மட்டும் என்னை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கலன்னா ஏதோ ஒரு கிராமத்துல நான் மாடு மேய்ச்சிட்டு இருந்திருப்பேன். அழுக்கு சட்டையும் கடுக்கணும் போட்டிருக்காருன்னு அவர் அவமானமா நினைக்கிறீங்க. நான் நாளைக்கு வெள்ளை ஷர்ட்டும் வெள்ளை பேண்ட் போட்டு ஒரு டாக்டர் ஆக போறேன்னா அதுக்கு காரணமே இந்த அழுக்கு சட்டையும் கடுக்கணும் தான். எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு தங்கமான அண்ணன் இவருக்கு கிடைக்கல. கிடைச்சிருந்தா இவர் எவ்வளவோ சாதனை பண்ணியிருப்பார்.
கௌரி, ஐயா வேணாமாமா, ட்ரெஸ் எல்லாம் நனையுதுமா?
விளையாடாத.
சொல்றது கேள.
இந்த பாரு, மேல எல்லாம் நனையுது. ஏய் என்ன யாரும் பிடிக்க முடியாது.
அவளை புடி, அவளை புடி. இந்த பைப் ஐயோ புடி அவளை. இந்த பைப் முதல்ல வாங்க.
முடியாது,
ஐயோ நனையுதுமா. அம்மா கௌரி, கௌரி, பைப்பு கொடுத்துறேன், கொடுத்துறேன், கூட.
முடியாது டாடி.
Hi Gowri, how are you?
கன்சாம அண்ணே இங்க வாங்க.
என்னப்பா?
இவர் யாரு?
ஆமா,
அட நம்ம ஆனந்த் ஐயா, நம்ம ஐயாவோட பார்ட்னர் சன்னு, நம்ம சின்னம்மாவை கட்டிக்க போறவரு.
ஏய், என்ன பெரிய மகாராஜா மாதிரி போஸ்ட் கொடுத்துட்டு இருக்க? வந்து சாரோட லக்கேஜ் எல்லாம் எடுத்து வை, வா.
யார் இது?
எங்க வீட்டு சமையல்காரன்.
ஹலோ ஆனந்த், எப்படி இருக்கீங்க?
ஃபைன் அங்கிள். என்ன இதெல்லாம்?
எல்லாம் இவ பண்ண கோலம் தான்.
அப்புறம் கௌரி, வேற என்ன விஷயம்?
நீ தான் சொல்லணும்.
யோ சமையல், ஒரு முக்கியமான இடத்துக்கு போக வேண்டியிருக்கு, வண்டியில ஏறு.
ஆ
அந்த ஆள் எதுக்கு?
அவனுக்கு ஒரு வேலை வச்சிருக்கேன், சீக்கிரம் ஏறு.
சரிங்க.
சீக்கிரம் வாயா. ஓ, இந்த ஆள் எதுக்குன்னு கேட்டியே, இதுக்கு தான். பாலை பொறுக்கி போட ஒரு ஆள் வேண்டாம்.
என்ன இதெல்லாம்?
இன்னைக்கு சின்னம்மாவுக்கு பிறந்த நாள். சாயங்காலம் பெரிய பார்ட்டி நடக்க போகுது. அதுக்கு தான் இதெல்லாம். சமையல் ஆளுங்க கூட பட்டணத்துல இருந்து தான் வர்றாங்க.
நாளைக்கு நான் ஊருக்கு போறேன். எனக்கு பிடிச்ச கண்ணாடி வளையல் வாங்கி தரியா?
ஏய் ஃபாஸ்ட் ஐஸே.
ஐயோ,
ஏ சமையல், இங்க வா.
Thanks.
ஃப்ரெஷ்ஷாக சிப்ஸ் போட்டு எடுத்துட்டு வா.
கடை வரைக்கும் போக வேண்டியிருக்கு, போயிட்டு வந்து போட்டு தரட்டுமா?
சொன்னது செய்யா.
வரேங்க.
ஏய் நெல்லியா, என்ன காலில் ரெக்க கட்டி பறக்கிற?
இல்லைங்க, வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு
வேலை முடிஞ்சது உனக்கு யார் சொன்னா? ஆ? ம், இங்க வாயா, கை காட்டு. இதுல எத்தனை மண் இருக்குன்னு எண்ணி சொல்லு. நாங்க காசு சாட்டி முடிக்கிறதுக்குள்ள கரெக்டா எண்ணி சொல்லிடணும். என்ன?
சார். 12,169. நான் எண்ணிட்டேன். சந்தேகம்னா நீங்க எண்ணிக்கிங்க.
சமையல்காரனை நல்லா கவுத்துட்டான்.
Hi, happy returns of the day.
ஏய், இங்க ஒரு ஷாம்பைன் பாட்டில் வச்சிருந்தேன், எங்கடா?
இங்க தானே இருந்தது.
நீ பாத்தியாடா?
இல்லையே.
ஏய், அந்த சமையல்காரன் ஏதோ மறைச்சு மறைச்சு வச்சிட்டு இருக்கான். வா போய் பார்ப்போம். என்னையா அது?
ஒண்ணும் இல்லைங்க.
குடு பார்ப்போம்.
ஒண்ணும் இல்லை சார்.
சொல்றேன்ல, குடியா.
ஒண்ணும் இல்லைங்க sir. Sir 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 sir.
வாவ், அம்மாவுக்கு பிறந்த நாள் பெருசா?
ஆமாங்க.
போய் கொடுக்கண்ணா.
சரி. ஏங்க, அம்மாவுக்கு ஏதோ இங்கிலீஷ்ல சொல்லி வாழ்த்து சொல்றாங்களே, என்னங்க அது?
ஆ, அம்மா இங்கிலீஷ்ல வாழ்த்தணுமா?
ஆமாங்க.
I want to மேரி யூன்னு போய் சொல்லு.
அப்படின்னா என்னங்க அர்த்தம்?
அப்படின்னா நீங்க பல்லாண்டு வாழ்கன்னு அர்த்தம்.
அதாங்க வேணும். வரேன்.
ஓகே, நல்லா மாட்ட போறான். வா.
I want to marry you, I want to marry you,
சவிதாவும் ஃபங்க்ஷனுக்கு வரேன்னு சொல்லியிருந்தல்ல? கண்டிப்பா வந்துருவா, கொஞ்சம் லேட்டா வரேன்னு சொல்லிருக்கா.
I want to marry you,
என்ன சொன்ன?
I want to marry you.
என்னடி புரியாத மாதிரி முழிக்கிற? சமயக்கார உன்னை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறான்.
சமையல்காரனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உனக்கு நல்ல வசதி தாண்டி. காலம் முழுக்க நீ சமைக்க வேண்டிய அவசியமே இல்ல.
Stop it! சமையல்காரர் ராஸ்கல், நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறியா? எவ்வளவு தைரியம் இருந்தா எனக்கு வளையல் வாங்கிட்டு வருவ. போ வெளியே, கெட் லாஸ்ட்.
பாவம் அவரு. I want to marry யூன்னா உண்மையிலே அவருக்கு அர்த்தம் தெரியாது. உங்களை வாழ்த்துறதா நினைச்சு தப்பா சொல்லிட்டார்.
டைம் ஆச்சுமா, கேக் வெட்டுவா?
Happy birthday to you, happy birthday.
Happy birthday to you, happy birthday to you.